ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய லைஃப் ஸ்டோரி அந்த மாதிரி தான். நான் எப்படி என்ன படிச்சிருக்கேன், என்ன பண்ணுறேன், எப்போ மேரேஜ் பண்ணோம், அந்த மாதிரி எனக்கு எத்தனை பசங்க, அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்மளோட சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, என்னை பற்றி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இங்கே என்னென்னா, ஏதோ அந்த இதில் பாம்பு மாதிரி குட்டி பாம்பு மாதிரி தலையை நீட்டிருந்துச்சு, பார்த்தா பல்லி உள்ளே போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னென்னா, நான் என் தம்பி, என் கூட பிறந்தது ஒரு தம்பி தான், நான் ரெண்டு பேர், அவ்வளோதான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு.
அம்மா, அம்மாச்சி இல்ல சார், உனக்கு அம்மா அப்பா இல்லையா?
அப்புறம் நான் வந்து நான் வந்து எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப எப்படி பிறந்த?
எயித்து தான் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு அப்போல்லாம் வீட்டில் கஷ்டம் இல்லை, அதனால் வந்து பஞ்சு மில்லுக்கு, அப்போ தான் இந்த திருப்பூர் ஏரியாவே எனக்கு தெரியும் ஃபுல்லாக. பஞ்சு மில்லுக்குன்னு சொல்லி மில்லுக்கு அமுச்சு விட்ருந்தாங்க. எங்கள் ஊர் பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க அங்கே, அதனால வந்திருந்தேன். அப்போல்லாம் வந்து எட்டாவது தானே, சின்ன பொண்ணாக தானே இருந்திருப்பேன். அப்போ வந்து அம்மா விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் சொல்லி அழுதுகிட்டே இருப்பேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் அழுதுகிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகிக்கிச்சு. அப்புறம் ஊருக்கு வர்றது, மறுக்கா மில்லுக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்கவும் பழகிக்கிச்சு. அப்புறம் வந்து திடீர்னு நைட் ஷிஃப்டெல்லாம் பார்க்கணும். நைட்டு எட்டு மணிக்கு போயிட்டு காலையில் எட்டு மணிக்கு, நைட்டு பத்து மணிக்கு போயிட்டு காலைல பத்து மணிக்கு, அந்த மாதிரி போகிறப்ப ஒரு டைம் என்னால் தூக்கம் ரொம்பவே முடியலை. அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, ஸ்பின்னிங் மிஷின் மெயினாக நான் இதை ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து ஸ்பின்னிங் சைடு, ஸ்பின்னிங் நல்லா சைடு கட்ட தெரியும், அரியா எடுக்க தெரியும், ஸ்பின்னிங்கில் எல்லாமே தெரியும். அப்புறம் வந்து ஸ்பின்னிங் சைடுங்களா, அங்கே தான் அந்த மில்லு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருப்பூரில் சிவசக்தி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிட்டு அங்கே தான் நான் வந்து வேலை கற்றுக்கிட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மில்லுக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, ஒரு நாள் நைட்டு வந்து அந்த ஸ்பின்னிங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஸ்பின்னிங்கில் ட்ராவலர்னு இருக்குது, சொர சொரன்னு ஓடுது, க்ரீஸ் எடுத்து வைக்கலான்ட்டு அப்படியே தூக்க கலக்கத்துலேயே போய் அந்த முன்னாடி ஏபிசிடி வீல்னு சொல்லி ஓடிட்டுருக்கோம், அந்த அந்த இதுக்கு தகுந்த மாதிரி. அதில் என்ன பண்ணிட்டேன், க்ரீஸ் எடுக்கிறேன்னு இப்படி கையை வச்சுட்டு தூக்கத்துலேயே கையை வச்சுட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் கை பாதி கை நசுங்கிருச்சு, அப்படியே தோல் அப்படியே எலும்பெல்லாம் தெரிச்சு தோல் மட்டும் தொங்கிட்டு அப்படியே அழுதுட்டு இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஓடுறேன். ஓடிட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லி அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் நைட்டு வந்து சும்மா அப்போதைக்கு மருந்து வச்சு கட்டு போட்டு அமுச்சிட்டு மறுநாள் அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த எலும்புக்கும் நரம்புக்கும் பார்க்குறாங்கல்ல, என்ன கங்கா வாட்டர், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களே ஆப்ரேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணி விட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. அதுதான் வந்து இந்த விரல் இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம். நான் வந்து ஸ்கூலில் ஆண்டு விழா அப்போதைக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ ஒரு நாளைக்கு நான் போடுறேன் பாருங்கள். அதில் வந்து இந்த விரல் இருக்கும். இப்போ அந்த மிஷினில் அடிபட்டது தான் இந்த விரல். அதனால தான் இந்த விரல் எனக்கு இப்படி இருக்குது. அப்புறம் வந்து இது கை அடிபட்டுருச்சு, வேலை பார்க்க முடியாதுன்னு வீட்டுக்கு வந்துட்டோமா. அப்புறம் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட வந்து ட்ரிங்க்ஸ் எங்கள் அப்பா ஃபுல்லாக அடிப்பார். எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாட்ட சண்டை கட்டிட்டு இப்படி கொண்டு போய் பிள்ளைய விட்டு கை இதாயிருச்சு இதாயிருச்சுன்னு சொல்லி அடிச்சுட்டே இருந்தார். அப்புறம் எங்கள் அம்மா இருந்துட்டு, எங்கள் அம்மா தம்பி நான், தம்பியெல்லாம் சின்ன பையன். அப்போ வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அப்போ தான் இங்கே காங்கேயத்தில் இந்த மில்லுக்கு வேலைக்கு வந்தோம். வேலைக்கு வந்துட்டு ஒரு மாதம் இருந்தோம். அப்புறம் அப்பா அம்மா வந்து அப்பா வந்து ஊரில் இருக்க பெரியவங்கள்லாம் வச்சு அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஊருக்கு. அப்புறம் என்னைய வந்து மில்லுலேயே சேர்த்து விட்டுட்டு போயிட்டாங்க. சேர்த்து விட்டுட்டு போனதும் நான் அப்புறம் அங்கேயே தான் இருந்தேன். மறுபடியும் கொஞ்ச நாளில் அங்கிட்டலாம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு மில்லுக்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்லுக்கு வேலைக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நான் வெளியில் தான் வந்திருந்தேன். அப்புறம் அந்த மில்லில் தான் பழக்கமாகி லவ் அண்ட் அரேஞ்ச் மாதிரி தான் மேரேஜ் பண்ணாங்க. அங்கே ஒரு ரெண்டு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஊருக்கு திருச்சியே போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே தான் இருந்தோம். அப்போ வந்து இப்போ அங்கே மில்லுக்கு பக்கத்தில் வீடு, ஒரு ரெண்டு மூணு நாலு வீடு மாற்றிட்டோம். இப்போ தான் இந்த வீட்டில் வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆக போகுதுன்னு நான் மூணு நாலு மூன்றரை வருஷம் இருக்கும் இந்த வீட்டுக்கு வந்து. நல்லா தான் போயிட்டுருக்கு இந்த வீட்டில். அப்புறம் வந்து பாப்பா பிறந்தா, அப்புறம் தம்பி ரெண்டு பேர். இப்போ வந்து இங்கே ஸ்கூலு கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு சொல்லி பாப்பாவை அம்மா வீட்டில் விட்ருக்கேன். தம்பி இங்கே தான் இருக்கான். இவன் அஞ்சாவது வரைக்கும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் படிக்கிறான். அஞ்சாவது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஓலப்பாளையம் போய்க்கலாம். பாப்பாவையும் அடுத்த வருஷம் இங்கே கூட்டிகிட்டு வந்துடலான்னு தான் இருக்கோம். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இதுதான் லைஃப், அவ்வளோதான், இப்படி தான் போகுது. மேரேஜ் பண்ணிவிட்டு இவங்களும் இவங்களுக்கு தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க வீட்டுக்காருக்கு. அப்புறம் அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சொந்த ஊர் இந்த ஊர் தான். நான் தான் திருச்சி. அப்புறம் இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் இப்போ ரீசன்ட் டேஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் இது வரைக்குமே நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் ஆகலை, நல்லா பார்த்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. என்னென்னா இப்போ தான் ஒரு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த வீட்டில் வாடகை வீடு தான். அந்த மூலையில் வந்து செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக விழுந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்காருக்கு வேலையே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்புறம் ஏதோ ஒரு நாள் இருந்து வேலைக்கு போய் கையில் இந்த இடத்துக்கிட்ட கடப்பாரை குத்திருச்சு. எங்கள் வீட்டுக்கார் வேலை வந்து தேங்காய் பெட்ரோல் பங்கில் இருந்தார், மில்லுக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து தேங்காய் உரிக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்குறாங்க. அதில் வந்து கொஞ்சம் நல்ல சம்பளம், ஆனால் வேலை கஷ்டம்தான். வீடியோஸ் வந்து நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கள் என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கிறாரு. கையில் கடப்பாரை குத்திருச்சு. அப்புறம் கிரிக்கெட் விளையாட போய் அவங்க ரெண்டு டைம் கீழே விழுந்து கால் முட்டியெல்லாம் அடிபட்டுருச்சு. தம்பிக்கு இடையில சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் தாங்க எனக்கு வேலையே இல்லையா. அப்புறம் சரி எனக்கும் வேலை இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக போன வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த மில்லுக்கே வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்புறம் அந்த மில்லை வண்டி விட்றதில்லன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டேன்.
ஆமா மா
ஏன்
நாக்கில் ரத்தம்
சரி வந்துட்டு போகுது அப்படின்ட்டு வேலை இல்லாமல் வீட்டிலையே இருந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் போகலிங்களா. அப்புறம் சரி வேலைக்கு போகலான்ட்டு தான் போனேன். ரொம்ப அடின்னா இந்த ட வருஷத்தில் நான் உட்காந்தது தான். கால் என்ன ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருங்க வரேன். என்னென்னா வேலைக்கு போனதே ரெண்டு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாள் போயிட்டு மொதல் நாள் போயிட்டு வந்துட்டேன். மறுநாள் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பஞ்சாக இருக்கும்ல ஏறடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஸ்டெப்பு நியூவாக மிஷின் தான், புது மிஷின் தான், ஆட்டோமேட்டிக் எல்லாமே. கீழே டாப்பர் அப்படியே அரியாக போயிட்டுருக்கறனால இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சீட்டு
அப்புறம் வீட்டுக்கு வர டைமில் படிக்கட்டில் கால் வச்சு ப்ளோயர் வந்துட்டு போகிறப்ப அந்த காப்ஸ் அடியில் வச்சு உருட்டி விட்டு கால் வந்து இப்படி மடங்கிருச்சு. வலினா வலி அப்பயே வீங்கிருச்சு, நடக்கவே முடியல. அவங்க என்ன பண்ணாங்க, காரில் கூட்டிகிட்டு வந்து கட்டு மட்டும் போட்டு விட்டுட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. கட்டு போட்டு விட்டுட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் ரொம்பவே பெருசாக வீங்கிச்சு. அதிலே நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வலியே நிற்கலன்ட்டு தான் போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு கால் எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இருங்க, ஹாஸ்பிட்டல் போன சீட்டு எக்ஸ்ரே காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க,
தெரியுதா?
எப்படின்னு தெரியலையே.
இந்த சீட்டுக்குள்ளாரே
இதோ இந்த இடத்துக்கிட்ட வந்து இந்த இருங்க, இந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட வந்து எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருச்சு. அப்புறம் இந்த இடத்துக்கிட்டையும் ஏதோ ஆயிருச்சுன்னு சொன்னாங்க.
அப்புறம் ஜவ்வு வழங்கியிருக்கு.
ரொம்பவே கஷ் ஜவ்வு விலகிருச்சுன்னு சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு நிறைய வச்சுருந்தோம். இப்போயுமே வந்து கால் வந்து மறுபடியும் இன்னொரு சைடு போனப்போ மாவு கட்டு வேண்டாங்க. அவங்க வந்து மாவு கட்டு ஃபஸ்ட்டு போன ஹாஸ்பிட்டலில் போகணுன்னு சொன்னாங்க. மறுபடியும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கலர் துணி மாதிரி சுற்றிக்க சொல்லி நடக்காமல் இருக்க சொன்னாங்க. இங்கே நடக்காமல் ஒரு வேலையுமே செய்ய முடியலை. நானும் செய்ய வேண்டியதாக இருக்குது, வீட்டுக்காரும் அப்புறம் அவரும் பார்க்குற கஷ்டமாக இருந்துச்சு.
சரின்ட்டு அப்புறம் அனுசரித்து ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறது. அதனால் இப்போ காலே நடக்க முடியறது இல்லைங்களா. யூடியூப்பில் அதுதான் வீடியோ போடாமல் ரொம்ப நாளாக இருந்தோம். இனிமேல் கண்டினியூவாக வீட்டில் தானே இருக்கோம், வீடியோஸ் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய லைஃபு, இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். வேலை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக ரொம்பவே இதாக இருக்குது. சரி ஒரு நாள் மாறும்ல பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.